வணக்கம் நட்புகளே. நான் சரியான வெறுப்புலையும் வேதனையிலையும் அப்படியே வெறியில் இருக்கேன். காரணம், என்னை பற்றி உங்கள் எல்லாருக்கும் நல்லா தெரியும். காசு விஷயத்தில் நான் ரொம்ப கராராக இருப்பேன். ஒன்று. ரெண்டாவது வந்து எதையுமே யோசிக்காமல் ஒரு முடிவெடுக்க மாட்டேன். முடிவெடுத்ததுக்கப்புறம் யோசிக்க மாட்டேன். அதை மாதிரி என்னால் யாருக்கும் நட்டம் ஏற்படுத்தவே விட மாட்டேன். ஆனால் யாராவது எனக்கு நஷ்டத்தை ஏற்படுத்தினா அவங்கள சும்மா விட மாட்டேன். இப்போ சூர்யாவால் எனக்கு இப்போ 25,000 ரூபா டோங்கா நட்டமாக போகுது. இல்லை, அந்த இடத்த வாங்கும்போது உங்கள் முன்னால் தானே நான் சொன்னேன், இப்போ ஒரு தடவைக்கு பல தடவை யோசிச்சுக்க, ரியல் எஸ்டேட்டு அப்படிங்கிறது வந்து பெரிய விஷயம் கிடையாது. மெயின் ரோடு, உனக்கும் அந்த இடத்துல வந்து வீடு வாங்கி கொடுத்தா நாளை பின்ன பள்ளிக்கூடத்துக்கு, அங்கிட்டு திருப்பூருக்கு எல்லாத்துக்குமே சென்ட்ரு பிளேஸு. காசை கட்டுறதுக்கு முன்னாலே ஃப்ரண்ட் ரோவில் வாங்கி தரேன், காம்ப்ளெக்ஸ் ஏதாவது கடை கட்டிக்க ஏதாவது சொல்லி அவ்வளோ தூரம் ஊழு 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 ஊழுன்னு கேட்டுட்டு இப்போ ஆடி 18க்கு அந்த இடத்த முடிக்கலை. இப்போ அவர் ஃபோன் பண்ணுறாரு, நீங்கள் ஆடி 18க்கு அந்த இடத்த வாங்க வர்றேன்னு சொன்னீங்க, வரலை. இப்போ அந்த இடத்த வந்து ஏற்கனவே ஒரு 10 பேர் கேட்டிருந்தாங்க ஃப்ரண்ட் ரோவில். அது அந்த இடம் கிடைக்காது. நான் வந்து நீங்கள் 2 பேரும் வந்து கேட்டதுக்காகவும் அந்த மேடம் ரிக்வஸ்ட்டு பண்ணதுக்காக, மேடம் அது ஒரு மேடமாக, அந்த மேடம் வந்து ரிக்வஸ்ட்டு பண்ணாங்க, சரி எனக்கு இந்த இடத்துல கொடுங்கன்னு சொன்னதுனால தான் நீங்கள் ஒரு செலிப்ரிட்டின்னு சொல்லி நான் உங்களுக்கு அந்த இடத்த வந்து நான் சரின்னு சொல்லி அட்வான்ஸை வாங்கிட்டு நீங்கள் சொன்ன டயத்துக்கு வந்துடுவீங்க, கொடுத்த வாக்கை காப்பாற்றுவீங்கன்னு சொல்லித்தானே அட்வான்ஸு காசை வாங்கினேன். இப்போ கடைசியில் வந்துக்கிட்டு அந்த இடத்த வந்து அடுத்தவங்களையும் முடிக்க விடாமல் நீங்களும் முடிக்காமல் தேவையில்லாமல் எங்களுக்கு வந்து இப்போ அந்த இடம் முடியாமல் போயிடுச்சு, அதனால் உங்கள் அட்வான்ஸு பணத்தை திருப்பி வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்லி அவர் சொன்னார். சரி ரைட்டு, அட்வான்ஸை திருப்பி வாங்கிக்கோங்கன்னு சொல்கிறாரு, அப்படியே கொடுத்துருவாரு அப்படின்னு நினச்சி பார்த்தா பாதி பணத்தை போட்டு விட்ருக்காரு. கூகுள் பேயில் 25,000 ரூபாயை போட்டு விட்ருக்காரு சூர்யா அக்கௌண்ட்டுக்கு. என்னங்க 25 ரூபா போட்டிருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்டால் இவனும் ஒன்றுமே பேசலை, மழுப்புறா. இவ செஞ்ச தப்பை வந்து மறைக்கிறா. நான் அவர்கிட்ட ஃபோன் பண்ணி கேட்குறேன், ஆமாங்க அது மெயினான இடம், நீங்கள் வாங்கலை, எனக்கு அங்கே அன்னைக்கே முடிஞ்சிருந்தால் முடிஞ்சிருக்கும், நீங்கள் முடிக்கலை, இப்போ நாங்கள் பாதி காசு தான் தர முடியும் அப்படின்னு சொல்லி அவர் கராராக பேசுகிறாரு. நான் சொன்னேன், ஐயா கோச்சுக்கிறாதீங்க, ஒரு 10,000 ரூபா கூட எடுத்துக்கோங்க, மீதி 40 ரூபாயை கொடுங்க, ஏன்னா நாங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிற காசு இது வந்து சும்மா இது பண்ணலை. நீங்கள் நினைக்கிறீங்க யூடியூபர்னால் வந்து உடனே அப்படியே டோங்கா வந்துடும் பணம், அதில் வந்து சம்பாதிக்காமல் வந்தாது வேர்வை சிந்தாமல் உழைச்சிருக்கோம்னு சொல்லி நீங்கள் நினைக்காதீங்க. ரொம்ப கஷ்டப்பட்டு நாங்கள் ஒவ்வொருத்தன்ட்டையும் திட்டு வாங்கி கேவலம் கேவலமாக எங்களை பேச்சு வாங்கி என்னைய புரோக்கரு மாமா அவேவேன்னு சொல்கிறாங்க, எல்லாத்தையும் சகிச்சுக்கிட்டு நானும் சிரிச்சுக்கிட்டே வந்து பேசி எல்லாத்தையும் இழந்துட்டு தன்மானத்தை இழந்து உட்காந்து சம்பாரிச்சிருக்கோம். எங்களுக்கு வந்து 10,000 ரூபா போகிறதே பெரிய விஷயம். ஏன்னா அதை வந்து நாங்கள் பார்க்குறதுக்கு பட்டப்பாடு எங்களுக்கு தான் தெரியும். நீங்கள் ஒரு 10,000 ரூபா எடுத்துக்கு 40 ரூபா கொடுங்க அப்படின்னா அவர் இருங்க எங்கள் ஓனர்கிட்ட யோசிச்சுட்டு நாங்கள் 2 பேர் 3 பேர் பார்ட்னரு எல்லோரும் யோசனை பண்ணிட்டு நாங்கள் சொல்கிறோம், இப்போதைக்கு இந்த 25,000 ரூபா வச்சுக்கோங்கன்னு சொல்லி 25 ரூபாயை அனுப்பி விட்ருக்காரு. இது தேவையா? நான் ஸ்டார்டிங்லேயே சொல்கிறேன், ஒரு தடவைக்கு பல தடவை யோசிச்சுக்க, பல பேர் பல இதை சொல்லுவாங்க, எதையும் காதில் வாங்காத. இடங்கிறது வந்து நம்மளாக பார்த்து இது பண்ணுறதில்ல, அதுவாக அமைகிறது.
நான்லாம் வந்து வீடு வாங்கணுங்கிற முடிவுலையெல்லாம் போகலை. நானும் சுமியும் இந்த வகையில் நான் பெருமையாக சொல்லுவேன், வீடு வாங்கணுங்கிற ஒரு முடிவுலையே நாங்கள் போகலை. யதார்த்தமாக போய் இடம் வாங்கி போடுவோம் அப்படின்னு சொல்லி போன இடத்துல ஒரு கொத்தனார் வீடு கட்டிக்கிட்டு இருந்தார். அவரே கட்டி அவரே சேல்ஸ் பண்ணுறதுக்காக கட்டிக்கிட்டு இருந்தார். அந்த இடத்துல போய் யதார்த்தமாக போய் பேசினோம். அந்த வீடு எங்களுக்கு பதார்த்தமாக அமைஞ்சு போச்சு. இதுதான் எங்களுக்கு வந்து வீடு அமைஞ்சோடைய இது. நான் அப்போவே யோசித்தேன், நம்மளால் பணம் எப்படி காட்டு. இங்கே பாருங்க, அடுத்து தும்மல் வந்துருச்சு. எப்போ பாருங்கள், வீடியோ போட்டால் ஒன்று ஏப்பம் வருது, இல்லைன்னா தும்மல் வருது, ஏதாவது ஒன்று வருது. சரி பார்த்துக்கிறலாம், சம்மந்தம் இல்லாமல் தும்மல் என்னாச்சுன்னு தெரியல எனக்கு. தும்மலோ பேசியா வியாதியா என்னன்னு தெரியல. சரி பார்க்கலாம். அதை மாதிரி இடம் வாங்க போகும்போது இடமா பார்த்து வாங்கி வீடு நம்மளாக கட்டுவோம்னு நினச்சிக்கிட்டு இருந்த நேரத்தில் எங்களுக்கு கட்டின வீடே அமைஞ்சு போச்சு. அந்த நேரம் வந்து நான் யோசித்தேன், எப்படிப்பா இந்த வீட்டுக்கு நம்ம வந்து 18,400 ரூபா லோன் அமௌண்ட்டு, என் வருமானத்தில் இதெல்லாம் கட்டிடலாமா, முடியுமா அப்படின்னு சொன்னப்போ சுமி வந்து உங்களால் முடியும், நீங்கள் வந்து உங்களுக்கு எனக்கு தைரியம் கொடுத்தாங்க. நல்லபடியாக உங்களுக்கு நீங்கள் இந்த வீடை வாங்குவோம், மாதம் மாதம் எவ்வளோக்கு எவ்வளோ சிக்கனப்படுத்த முடியுமோ அவ்வளோக்கு எவ்வளோ சிக்கனப்படுத்தி இந்த வீட்டை நம்ம லோனை அடைப்போம்னு சொல்லி எனக்கு தைரியம் கொடுத்தாங்க சுமி. அதனால தான் அந்த வீடு வந்து எங்களுக்கு அமைஞ்சிச்சு. ஆனால் உனக்கு எல்லாமே அமைஞ்சு இன்றைக்கி வந்து ஒரு இடத்த வாங்கி கொடுத்து வீடை கட்டுவோம்ப்பான்னு சொல்லியும், ஆனால் நீ வந்து அதை வந்து உதாசீனப்படுத்தி அந்த கொடுத்த அட்வான்ஸை, எப்பயுமே நான் ஒன்று சொல்கிறேன் கேட்டுக்கோங்க, ஒரு இடத்துக்கு அட்வான்ஸ் கொடுத்தாலோ இல்லை வந்து அந்த இடம் நம்மளுக்கு அமையணுன்னு இருந்தாலோ எப்பேற்பட்டாவது எப்பாடுபட்டாவது அந்த இடத்த முடிச்சிடணும். ஏன்னா ஒரு தடவை மண்ணில் வந்து போட்டுட்டு அந்த காசை நம்ம ரிட்டர்ன் வாங்கினோம்னா அடுத்து நம்மளுக்கு வந்து வீடோ இடமோ நிலமோ அமையவே அமையாது. ஏன்னா நிலம் வந்து நம்மளை மதிக்கும், மண் நம்மளை மதிக்கும். சரி இங்கே வர்றாங்க, நம்ம வந்து இவங்களுக்கு எல்லாம் இது பண்ணுவோம், செல்வத்தை கொடுப்போம் அப்படின்னு நினைக்கும் போது நீ அந்த இடத்த உதாசீனப்படுத்தி வேணான்னு சொல்லி ரிஜெக்ட் ஆகும்போது நீ வந்து ஒரு இடத்த மதித்தா தான் அந்த இடம் உன்னைய மதிப்பும். மண்ணை மதிக்கலை, நீ இன்றைக்கி வந்து உதாசீனப்படுத்திட்டு ரிட்டர்ன் வாங்குற, நாளைக்கு எப்படி நீ வீடு கட்டுவ? நான் கேட்குறேன். வீடுங்கிறது வந்து தன்னால் அமையணும். இப்போ சுமி நானும் கஷ்டப்பட்டோம், உழைச்சோம், வீடு கட்டினோம். இன்றைக்கி வந்து ஏதோ என் குடும்பத்துக்கு என்னால் முடிஞ்சது, உயிரோடு இருக்கிற இந்த காலத்தில் என் பிள்ளைங்க பேரில் நான் வீட்டை கொடுத்து அவங்க பேரில் எழுதி வச்சு அவங்களுக்காக அழகு பார்க்குறேன். என் பிள்ளைங்க நல்லா இருக்காங்க, அந்த வீட்டில் வாடகை பிரச்சனை இல்லாமல் வரி பிரச்சனை இல்லாமல் சொந்த வீடாக போச்சு. இன்றைக்கி என் பேரே பிறந்த நேரம் என் சொந்த வீட்டில் அவன் வந்து விளையாடுறான், தவழ்ந்து விளையாண்டேன். இப்போ வந்து பள்ளிக்கூடத்துக்கு போகிறேன். அந்தளவுக்கு என்னுடைய குடும்பத்துக்கு நான் நல்லபடியாக செஞ்சுட்டேன். சரி, என் கூட வந்த உனக்கும் அதே மாதிரி செய்யணும்னு நினைக்கும் போது நீ தடகல் மாதிரி ஒன்று ஒன்றா அப்படி பண்ணனா அடுத்து என் மைண்ட் எப்படி போகும்? உனக்கு செஞ்சு கொடுக்கறதுக்கு பதிலாக என் பொண்டாட்டிக்கு செஞ்சு கொடுத்துருவேன்ல. இதே மாதிரி ஒரு இடத்த சுமிக்கு வாங்கி கொடுக்க நான் நினச்சிருந்தா சுமி வந்து அப்படியே என்னை தங்க தட்டில் வச்சு தாங்கி நீங்கள் வாங்கி கொடுங்க, நம்ம அந்த இடத்துக்கு வந்து கொத்தனாரை நியமித்து நம்ம வேலை பார்த்து வீடு கட்டி உருவாக்குவோம், என் பேர்லேயே இல்லை உங்கள் பேர்லேயே எழுதிக்கங்க, இல்லை நம்ம ரெண்டு பேர் பேனா பேரன் பேரில் எழுதி வீடை வந்து நம்ம கட்டுவோங்கன்னு சொல்லி என்கரேஜ் பண்ணி என்னை வந்து இப்போ நேரம் வந்து ஆவலை தூண்டியிருப்பாங்க. தூண்டி நேரம் வீடு வந்து அடிக்கல் நாட்டி நேரம் வந்து செங்கலை கட்டி வீடை நாங்கள் எழுப்பியிருப்போம். ஆனால் நீ என்ன பண்ணியிருக்க?
கட்டின காசையும் திருப்பி வாங்கி அதில் என்னால் 25,000 ரூபா நட்டமாக்கி விட்டுருக்க. அப்போ இதுதான் உனக்கும் சுமிக்கும் உள்ள வித்தியாசம். ஒரு குடும்ப பொண்ணுன்னா எப்படி இருக்கணும்? கொடுத்த காசை அந்த இடத்துக்கு போட்டாச்சு, போட்டது போட்டாச்சு. இன்னும் எப்படியோ நாளைக்கு நடக்க போகிறது இன்றைக்கி யாருனாலையும் சொல்ல முடியாது. நீ பாலவிநாயகத்திட்டு போய் வாழ போறியோ, இல்லை ஏன் கூட இருக்க போறியோ, இல்லை என் மனநிலை எப்படி மாறுமோ அதெல்லாம் பின்னால் பார்த்துக்கிறலாம். இப்போ போட்ட இடம், முதல்ல வாங்கியிருக்க இடம் உன் பேரில் அட்வான்ஸு போட சொன்னேன். <clears throat> என் பேரில் கூட போடாமல் கொடுத்த காசு என் காசு இருந்தாலும் உன் பேரில் அந்த காசை அட்வான்ஸாக போட்டு சுப்புலட்சுமிங்கிற பேரில் அந்த சுபமாக அந்த இடத்த வந்து நான் உனக்காக முடித்து ஒரு கட்டடமாக எழுப்பி வைக்கிற நினச்ச கனவை கலைச்சு கந்தரகோலம் ஆக்கி வச்சிருக்கே, இது உனக்கு தேவையா? நான் கேட்குறேன். இனிமேல் எனக்கு உனக்கு எப்படி இடம் வாங்கி கொடுக்குறதுக்கு எனக்கு மனசு வரும், எனக்கு எப்படி தோணும்? நான் ஒரு கற்பனையோடு இருந்தேன். சரி ஏதோ ஒன்று நாளைக்கு ஒரு வீடு கூட கட்டி கொடுத்து அந்த இடத்துல ஒரு கடையை கட்டி அதில் வந்து இவளுக்கு ஒரு பியூட்டி பார்லரோ ஒரு இட்லி கடையோ ஏதோ ஒன்று, ஒரு டீ கடை கூட, ஒரு பெட்டி கடை கூட போட்டு நாளைக்கு அவளை வந்து ஒரு பொழைக்க வச்சு அவளாக அவள் கையை ஊண்டி வரட்டும், நம்ம வாழ்க்கையில் நம்ம பேசாமல் ஒதுங்கி நம்ம பாட்டுக்கு நிம்மதியாக இருப்போம் அப்படின்னு சொல்லி நான் நினச்சதில் பூராத்துலேயும் மண்ணள்ளி போட்டு வச்சிட்டீல, இது எனக்கு தேவையா? இந்த 25,000 ரூபா நட்டத்தை வந்து நான் எப்படி ஈடு கட்டுவேன்? நட்டம் நட்டம்தான். இப்போ அவர் 10,000 ரூபா பிடிச்சிட்டு கேட்டிருக்கேன், அவங்க பார்ட்னர்கிட்டலாம் பேசிட்டு அதுக்கப்புறம் சொல்கிறேன்னு இருக்கார். நான் ஒன்று சொல்லவா? உனக்கு தான் சொல்கிறேன் சூர்யா, தேவையில்லாமல் உபகாரம் பண்ணாட்டினாலும் உபத்திரியம் பண்ணாத. வாழ்க்கையில் வந்து முன்னேறணும் அப்படின்னா கஷ்டப்பட்டு தான் ஆகணும். இதே வந்து நீ அந்த தாராபுரத்தை தாண்டி கொடுவாயில் ஒரு இடம் வாங்கி போட்டிருந்த ஞாபகம் இருக்கா? அந்த இடத்துல நீ வீடு கட்டுவோன்னு சொன்ன. அப்போ நான் அதை அந்த இடம் வேணாம்ப்பா விற்றுருப்பான்னு சொல்லி நான் தான் உன்னை விற்க வச்சு அந்த வீடு அந்த காசை வாங்கி தான் போகித்துக்கு கொடுத்தோம். அந்த காசை வாங்கி நீ என்ன பண்ணுன? 2.5 லட்ச ரூபா பணம் வந்துச்சே, 2.5 லட்ச ரூபாயை வாங்கி நீ என்ன பண்ணுனன்னு இப்போ யோசிச்சு பாரு. ஏதாவது நீ மிச்சப்படுத்திருக்கியா? அந்த 2.5 லட்ச ரூபா எங்கே போச்சு? 50,000 ரூபா அந்த அக்கா தர வேண்டியதையுமே இப்போ பத்திரம் போட்டு எழுதி அதையுமே வந்து 5 5000 5000 வாங்குறதுக்கு ஏதோ பெருமையாக என்னமோ நான் என்னமோ அந்த காசை வசூல் பண்ணிட்டேன், இன்னும் ஒரு மாத காசு கூட வாங்கலை 5000 ரூபா, அதுக்குள்ளே என்னமோ நான் எழுதி வாங்கிட்டேன், நான் வந்து ஆளை வச்சு கட்ட பஞ்சாயத்து வச்சு நான் தீர்த்துட்டேன் பேசிட்டேங்கிறிய, என்ன நடந்துச்சு? 10 காசு அந்த காசில் வந்து 3 லட்ச ரூபா அப்பயுமே அந்த போகித்து கொடுத்த பணம் அந்த இடத்த விற்று நான் தான் உனக்கு சேஃப்டியாக இருக்கட்டும்னு கொடுத்தேன். இப்போ அந்த காசு எங்கே போச்சு? அந்த காசும் காணா போச்சு. இப்போ நான் என் காசு ஒன்று தான் உருப்படியாக இந்த வீட்டுக்குன்னு சொல்லி 50,000 ரூபாய் அட்வான்ஸ் கொடுத்து உன்னை நான் சேமிக்க வச்சுருக்கேன். உனக்கு இப்போ இருக்கிற இடம் பிரச்சனை இல்லாமல் வாழ்கிற வாழ்க்கை வாடகை வீடுனாலும் சொந்த வீடு மாதிரி உன்னை ராணி மாதிரி வச்சுருக்கேன். இப்படி ஒரு சுகபோக வாழ்க்கையை வந்து நீ வந்து யூஸ் பண்ண உனக்கு தெரியலை. சரி, அடுத்த கட்டமாக சொந்த வீட்டுக்கு போவோம்னா அதுவும் இல்லை. சொந்த வீட்டுக்கு போகிறதுக்கு உண்டான முயற்சி ஏதாவது பண்ணுறியா? கிடையாது.
இப்போ பிறந்த நாள் வருதுங்கிற, கோகுலுக்கு பர்த்டே செலிப்ரேஷனுக்காக 100 பேர்த்துக்கு சோறு போடணுங்கிற, அதுவும் சோறு போட்டாலும் பரவாயில்ல, ஒரு சாப்பாடு கூட பரவாயில்ல, ஒரு 70 ரூபா வச்சா கூட 100 பேருக்கு 7000 ரூபாயோட முடிஞ்சு போயிடும். இவ வந்து பிரியாணி போடணுங்கிறா. 100 பேர்த்துக்கு பிரியாணிக்கு எவ்வளோ? 32,000 ரூபா வருது. இது தேவையா? சாப்பாடு போடு, சரி, ஏதோ அதை கொஞ்சம் மாற்று, பிள்ளையெல்லாம் வயிறாட சாப்பிடட்டும். ஏதோ அந்த ஹாஸ்டலில் இருக்கிற பிள்ளைகளுக்கு ஒரு நேரம் உன் மயன் பேரை சொல்லி நல்லபடியாக சாப்பாடு போடு. நான் சொல்கிறத கேளு. பிரியாணி தான் போடணும்னு ஒன்றும் அவசியம் கிடையாது. ஒரு வெள்ளைச்சோறு போட்டால் கூட ஒரு 4 வகை கூட்டோட பாயாசம் அப்பளத்தோடு வச்சு ஒரு நேரம் நல்லா பந்தி மாதிரி வச்சு கூப்பிட்டு போய் உட்கார வச்சு நீ போ, உன் புருஷன் பாலவிநாயகத்தையும் கூப்பிட்டு போ, நீங்கள் குடும்பத்தோடு போய் உன் பிள்ளைக்கு கேக்கை வெட்டிட்டு வா. நான் ஒன்றும் அதுக்கு அப்ஜெக்ஷன் சொல்ல மாட்டேன். நான் இங்கே இருக்கேன், நான் வர வேண்டிய அவசியமே கிடையாது, நீயே போ, 7000 ரூபாயோட முடி. அப்படி இப்படின்னு சொல்லி போக்குவரத்து செலவு அது இதுன்னு பார்த்தா உன் குமரேசன் இருக்கேன், அவனையும் கூட்டிகிட்டு போ. பாலவிநாயகன் திருப்பூரில் இருப்பேன், அவனையும் கூட்டிகிட்டு வந்து எல்லாம் ஒன்றா தம்பதி சமேதராக காரில் வாங்க, அப்படியே ஹாஸ்டலுக்கு போங்க, கேக்கை வெட்டுங்க, பிள்ளைகளுக்கு பூரா பந்தி பரிமாறி சாப்பாடு போடுங்க. நீ ஒரு சாம்பார் ஊற்றுனா உன் புருஷன் கூட்டு பொரியல் வைக்கட்டும், அவன் நீ பாயாசத்தை வச்சனா அவன் அப்பளத்தை வைக்கட்டும். தாராளமாக போங்கன்னு தான் சொல்கிறேன். உன் குடும்பமாக இரு, ஒரு நாள் சந்தோஷமாக போய் இருந்துட்டு வா. ஒரு நாள் இல்லை, உன் எத்தனை நாள் போனாலும் போயிட்டு வா. இது வந்து நான் சொல்கிறது நல்ல யோசனை. இதை விட்டுவிட்டு அகலக்கால் எதுக்கு வைக்கிற? பிரியாணி ஆக்கி போட்டே தீரணும். பிரியாணிக்கு 32,000 ரூபா ஆனாலும் பரவாயில்ல, என் கை செயினை விற்றுருங்க, அடகு வைங்க. எப்போ பார்த்தாலும் வாயில் வர்றது பூரா ஒன்று விற்றுருங்க, இல்லைன்னா அடகு வைங்க. இதே தான் வாயில் வர்றது பூரா. எதையாவது சேமிங்க, சேர்த்து வைங்கிற பழக்கம் வாயில் வரவே மாட்டேங்குது. இப்பயும் சொல்கிறேன், படோடாபமான வாழ்க்கை நிலைக்காது, பக்குவமான வாழ்க்கை என்றைக்குமே நிலைக்கும். இதுதான் சுமிக்கும் உனக்கும் உள்ள வித்தியாசம், சரியா? சுமி வந்து இதே காசை நான் சுமிக்கிட்ட கொடுத்துருந்தேன்னா இந்நேரம் அதை வந்து கோட்டை கட்டி கோபுரமாக்கி இந்நேரம் ஒரு வீட்டை வீடாக்கி இந்நேரம் பால் காய்ச்சிருப்போம். 5 வருஷ வாழ்க்கையை நான் தொலைச்சிட்டு உட்காந்துருக்கேன். இதே 5 வருஷம் நான் சுமி கூட இருந்திருந்தால் இன்னொரு வீடு கட்டியிருப்போம் நாங்கள். ஏன்னா நான் வரும்போது வீடோட்ட கடன் எல்லாத்தையும் அடைச்சிட்டு தான் வந்தேன். நான் இப்போ இவ்வளவு நாள் சம்பாரித்த சம்பாத்தியத்தை சுமிக்கிட்ட கொடுத்துருந்தா இந்நேரம் அது வீடாக்கியிருக்கும். நீ என்ன பண்ணியிருக்க? குடிச்சு குடிச்சு காலி பண்ணியிருக்க, தின்னு தின்னு காலி பண்ணியிருக்க. பிரியாணி, குடலு, ஜிலேபி மீன் இப்படியே காசை பூரா காலி பண்ணியிருக்க. இதே வந்து நான் அங்கே வாங்கிட்டு போகிறேன்னு சொன்னாலும் அரை கிலோ கறிங்கிற இடத்துல 100 வாங்கிட்டு வாங்க, 1/4 கிலோ வாங்கிட்டு வாங்க, குடும்பமே சாப்பிடுவோம். இந்நேரம் வந்து நாங்கள் ஒரு வீடை கட்டியிருப்போம். நீ என்ன பண்ணியிருக்க? இப்போ வரைக்கும் 10 பைசா சேமிக்கலை, எல்லாத்தையும் காலி பண்ணியிருக்க. நானாக பார்த்து தான் உனக்கு நகை, உனக்கு அந்த பிரேஸ்லெட்டு, உனக்கு எல்லாமே செஞ்சு காரு வண்டின்னு சொல்லி உன்னை நான் பார்க்குறேன். எல்லாம் என்னுடைய முயற்சி. நான் கொஞ்சம் கடுமையாக இப்போ நீ இந்த இப்போ நிப்பாட்டி இருக்க பாரு குடிய, இப்படியே நிப்பாட்டி இதே மாதிரி இருந்தேன்னா நல்லபடியாக முன்னேறி வரலாம். இல்லையா உன்னையெல்லாம் நீ வந்து எப்படி சொல்கிறது, என் வாயால் அந்த வார்த்தையை சொல்லக்கூடாது.
வேஸ்ட்டு பீஸாக தான் போயிடுவேன். என் பேச்சை கேட்டேன்னா உருப்படுவேன், இல்லையா வேஸ்ட்டாக தான் போவேன். இப்படியே ஊதாரித்தனமாக காசை நட்டப்படுத்தி விட்டுக்கிட்டே இருந்தேன்னா நான் என் பொண்டாட்டி கூட போய் வாழ போகிறனாலும் ரொம்ப நாள் கிடையாது. கூடிய சீக்கிரம் அவங்க கூட போய் சேர்ந்துருவேன். அப்புறம் நீ நக்கிக்கிட்டு தான் தெரியணும், பார்த்துக்க. அவ்வளோதான், உனக்கு எச்சரிக்கை விடுறேன். இதோட சரி, இனிமேல் எங்கே போனாலும் இடம் வாங்குறதா இருந்தால் முன்கூட்டியே யோசனை பண்ணி இந்த இடத்துக்கு அட்வான்ஸ் கொடுத்தா இங்கே வீடு கட்டணும், இந்த இடத்துக்கு நம்ம போட்ட காசை நம்ம வச்சு மேலும் மேலும் கொண்டு போகணும்னு நினச்சி வாழு. அதை விட்டுவிட்டு நினச்சா இந்த வீட்டுக்கு நான் போய் குடி போவேன், நினச்சா இந்த இடத்த நான் வாங்குவேன், இல்லைன்னா போயிட்டு போகுது, 25,000 ரூபா தானே 50,000 ரூபா தானேன்னு சொல்லி எதையாவது நட்டப்படுத்திக்கிட்டு இருந்த அதோடு உனக்கு முடிவு கட்டி நான் பாட்டுக்கு என் ஃபேமிலியோட போயிடுவேன். உனக்கு இது இறுதி எச்சரிக்கை. ஓகேவா மக்களே, என் தங்கச்சிகளே, நான் பேசுனது கரெக்டு தானே? ஏதாவது தப்பு இருக்கா? தப்பு இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள், இல்லைன்னா சாயங்காலம் 6 மணி லைவ்ல சொல்லுங்கள். பாய்.